பொதுவாக வந்து பிஸ்னஸ்லேருந்து வந்துட்டு தொழில் பற்றி இங்கே எவ்வளோ பேர் விவசாயத்தில் இருக்கீங்க, தொழில் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. பட் பொதுவாக இந்தியாவுக்கு ஒரு பெரிய அஹ், மிக பிரமாதமான எதிர்காலம் இருக்குது. இந்த ஜென்ரேஷன் லக்கி. நீ நீ வரப்போகிற ஒரு ஒரு முப்பது வருடத்தில் யார் வந்து ஒரு இருபது வயசுலேருந்து ஒரு ஐம்பது வயசில் இருக்கிறாங்களோ அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை சந்திக்க போகிறாங்க. ஸ்கை தான் லிமிட். என்ன காரணம்னா, இப்போ ஜவுளி பொருள்களை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இந்த ஏரியாவில் டெக்ஸ்டைல் நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன். ஆஹ் மாதம் வந்து ஆயத்தாடை ஏற்றுமதி நம்ம வந்து one point four billion dollar ஏற்றுமதி பண்ணுறோம். ஒரு பன்னெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. வங்கதேசம் அஞ்சு பில்லியன் டாலர் பண்ணுறாங்க, அப்படின்னா நாற்பதாயிரம் கோடிக்கு பண்ணுறாங்க. வியட்நாம் வந்து இருபத்தஞ்சாயிரம் கோடிக்கு பண்ணுறாங்க. சரி, இவங்கெல்லாம் நம்ம போட்டியாளர். சரி, யார்கிட்டேருந்து இந்த பிஸ்னஸ் எல்லாம் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தா ஒரே ஒரு நாடுகிட்ட இருந்து தான் பிஸ்னஸ் வந்து அவங்க வளர்ந்துட்டாங்க, அவங்ககிட்ட இருந்து எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குகிறோம். அது வந்து சைனா. சைனா வந்து ஜனவரி மாதம் பதினாலு பில்லியன் டாலருக்கு ஆயத்தாடை ஏற்றுமதி பண்ணியிருக்கு. பதினாலு பில்லியன் டாலர் அப்படின்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு ஒரு மாதத்தில். நம்ம திருப்பூரில் இருபத்தஞ்சாயிரம் கோடி ரூபாயை வருடம் பூரா பண்ணுற வேலையை அவங்க எவ்வளோ நாளில் பண்ணுறாங்க? டென் டேஸில் பண்ணுறாங்க. ஸோ இப்போ உலக நாடுகள் என்ன சொல்லுதுன்னா, ஒரே நாட்டில் இவ்வளோ தூரம் ஒரு தொழில் ஒரு ஒரு பொருளை வாங்குறது வந்து அஹ், ரொம்ப டேஞ்சர். நாளைக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வந்து இப்போ ரஷ்யாலையும் உக்ரைனில் வார வர்ற மாதிரி வந்ததுனாலோ அல்லது அபரிமிதமாக அவங்க வளரும்போது அவங்களுடைய தாக்கம் வந்து ரொம்ப நெகட்டிவாக இருக்குங்கிறதுனால அந்த வியாபாரத்தை வேறு வேறு ஊர்களுக்கு, டெக்ஸ்டைலில் மட்டும் எக்ஸாம்பிள், இதே மாதிரி நீங்கள் இன்ஜினியரிங் எடுத்துக்கலாம், அக்ரி ப்ராடக்ட்ஸ் எடுத்துக்கலாம், எல்லாத்துலேயுமே அவங்க ஒரு டாமினண்ட்டாக இருக்காங்க. அவங்களுக்கும் நிறைய சவால்கள் உள்நாட்டில் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா ஏஜிங் பாப்புலேஷன். இப்போ இந்தியாவுக்கு வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம் என்னென்னா, நம்முடைய ஆவரேஜ் இந்தியன்ஸோட ஏஜ் வந்து இருபத்தைந்துலேருந்து இருபத்தேழு இருக்குது. இப்போது இன்னொரு இருபது முப்பது வருடங்களுக்கு நம்ம average age of Indians will be like this. இது வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ். ஏன்னா ஏஜிங் பாப்புலேஷன் எக்கனாமிக்கலாக கான்ட்ரிபியூட் பண்ண முடியாது. அறுபது வயசுக்கு மேலே ஒரு பாப்புலேஷன் நிறைய பேர் இருந்தாங்கன்னா அவங்க அவங்க உடல்நிலைக்கு தகுந்த மாதிரி ரெஸ்ட்டு தான் எடுக்க முடியும். ஆனால் ஏ யங் ஏஜ் பாப்புலேஷன் இருக்கும்போது அந்த பொருளாதாரம் வளரும். இது ஒரு பேசிக் உண்மை. இப்போ வந்து அந்த நிலையை இந்தியா தொட்டிருக்கிறது. இந்த மாதிரி சைனா மாதிரி நாடுகள்லேருந்து வியாபாரமும் நிறைய வரும் வாய்ப்பு உள்ள போது இன்றைக்கி பண்ணிட்டு இருக்கிற பிஸ்னஸ் எல்லாமே டென் டைம்ஸ் க்ரோ பண்ண முடியும். ஆனால் அது வந்து ஆட்டோமேட்டிக்காக நடக்குமானா நடக்காது. ஏன்னா நம்மளை மாதிரியே நூறு பத்து கண்ட்ரி போட்டி போடுவாங்க, நம்ம மாதிரியே இருபது மாநிலங்கள் போட்டிக்கு ரெடியாக இருக்காங்க. நம்மளை விட மற்ற மாநிலங்களுக்கு நமக்கு இருபது வருஷம் முன்னாடி இருந்த அட்வான்டேஜ் வந்துருச்சு. நம்மக்கிட்ட அன்றைக்கி என்ன இருந்தது? மேன் பவர் இருந்தது. இன்றைக்கி அது இல்லை. நம்ம வந்து நேச்சுரல் எனி எந்த பொருளாதாரமும் வந்து வளர வளர படிப்பாங்க, பேசிக் ஆளுக்கு வேலைக்கு வரமாட்டாங்க. ஸோ மற்ற மாநிலங்களும் போட்டிக்கு வருவாங்க. அதையும் நம்ம சமாளித்து கரெக்டான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட இப்போ நீங்கள்லாம் இந்த குரூப்பில் எப்படி எஃபர்ட் இதில் எடுக்கிறீங்களோ அந்த மாதிரி நாங்கள் வந்து ஐடிஎஃப் அமைப்பில் ஒரு தொழில் முனைவோர் வந்து என்ன தெரிஞ்சுக்கணும், இன்னும் ஐந்து வருடங்கள் கழித்து எப்படி இருக்கும், அந்த மார்க்கெட் இன்டெலிஜென்ஸ், டெய்லி டெசிஷன் மேக்கிங்கில் எங்களால் வந்து ஒரு குரூப்பாக என்ன ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னு பண்ணி ஒரு வியாபாரத்தை வெற்றிகரமாக செய்யறதுக்கு ஒரு குழுவாக நாங்கள் முயற்சி செய்கிறோம். அதுதான் எங்களுடைய பேசிக் ஐடியா.